அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் சார்பாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னையிலே சட்டமன்றத்தை முற்றுகையிடுகிற போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். தமிழகத்திலே உள்ள பல அரசியல் கட்சிகள் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதாக முன்வந்திருக்கிறார்கள். பல முன்னணி தலைவர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். பல அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் தங்கள் அடையாளங்களுடன், பதாகைகளுடன், கொடிகளுடன் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வார்கள். தமிழக மக்களிடம் மத்திய அரசு இப்போது சொல்கிறது, உங்கள் வீட்டுக்கு தீ வைப்போம், ஊருக்கெல்லாம் வெளிச்சம் கிடைக்கட்டும் என்ற ஒரு கோரிக்கையை மத்திய அரசு முன்வைக்கிறது. உங்கள் குழந்தைகளை நரபலி கொடுப்போம், மற்ற பிள்ளைகளெல்லாம் உன்னதமாக வாழட்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், தமிழகத்திற்கும் தீ வைக்க வேண்டாம், தமிழ் குழந்தைகளையும் நரபலி கொடுக்க வேண்டாம், எல்லோரும் இன்புற்றிருந்து வாழ்வதற்கு மாற்று வழிகளிலே மின்சாரம் தயாரிப்போம். மின்சாரம் வேண்டாம் என்றோ வளர்ச்சி வேண்டாம் என்றோ நாம் வாதிடவில்லை. மின்சாரம் வேண்டும், நாடு வளர வேண்டும், மக்களுக்கெல்லாம் சுபிட்சமான வாழ்வு வேண்டும். ஆனால் தமிழக மக்களை, தமிழக இயற்கை வளங்களை காவு கொடுக்க வேண்டாம், தமிழ் எதிர்காலத்தை கெடுக்க வேண்டாம் என்றுதான் நாம் வாதிடுகிறோம். எனவே அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நீங்கள் மாணவராக இருக்கலாம், நீங்கள் விவசாய தொழிலாளராக இருக்கலாம், நீங்கள் உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவராக இருக்கலாம், நீங்கள் வெறும் வீட்டு பெண்மணியாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ் இனமும் சேர்ந்து தமிழ் மண்ணிலே இந்த அழிவு திட்டம் வேண்டாம், தமிழ் வளங்களை நாம் காத்திட வேண்டும், தமிழ் எதிர்காலத்தை நாம் காத்திட வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையோடு அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முற்றுகை போராட்டத்திலே அனைவரும் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்து கலந்து கொண்டு நம்முடைய எதிர்காலத்தை, இயற்கை வளங்களை, நம்முடைய குழந்தைகளை பேணி காத்திட வேண்டும் என்று போராட்டக் குழுவின் சார்பாக மிகுந்த மரியாதையோடு பணிவன்போடு ஒரு இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம்.